இப்போ இலாக்கா இல்லாத அமைச்சர் இருக்கிறார் சிறையில். அவர் வந்து பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மீது கூட மான நஷ்ட வழக்கு போட்டார். ஏன்னா இந்த பிஜிஆர் சம்பந்தமாக ஊழலை வெளிக்கொண்டு வந்தார். பட் அது வந்து பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி அதற்காக கேஸெல்லாம் போட்டார். இப்போ அதே குற்றச்சாட்டின் மீது இப்பொழுது உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு நடந்துகிட்ருக்கு. வழக்கு தொடுப்பவர்கள் யாருன்னா ஆர்எஸ்எஸ் உடைய தொழிலாளர் அமைப்பான BMS சார்பாக போட்டிருக்காங்க. என்னென்னா எண்ணூரில் இருக்கக்கூடிய அறுநூற்றி அறுபது மெகாவாட் சக்தி கொண்ட அந்த அனல் மின் நிலைய கட்டுமானம், இது வந்து ஆரம்பத்தில் இந்த லேங்கோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி கொடுத்துருந்தாங்க. அது பாதியிலேயே அவங்க கைவிட்டுட்டாங்க. பிறகு அந்த கட்டுமானத்தை தொடர்ந்து நடத்துவதற்காக டெண்டர் வெளியிட்டாங்க. அதில் வந்து பிஜிஆர் நிறுவனம், அதுதான் எல் ஒன், எல் டூ வந்து பெல்லு. இந்த குறிப்பிட்ட நாட்களுக்குள்ளார அவங்க அந்த டென் பர்சன்ட் தொகையை செலுத்தி பிறகு அந்த வேலையை ஆரம்பிக்கணும். ஆனால் இவங்க அதுக்கான ச இதை அவங்க தொகையை வந்து அவங்க செலுத்தலை அப்படிங்கிறதுக்காக அது அந்த சரத்தின் அடிப்படையிலேயே அந்த டெண்டருடைய இதுபடியே அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை ஆயிடுறாங்க. செகண்டு யார் இருக்காங்களோ ஒன்று அவங்களுக்கு எல் டூக்கு கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா ரீடெண்டர் பப்ளிஷ் பண்ணணும். ஆனால் மாறாக திரும்ப பிஜிஆர் அவங்களுக்கு வந்து இவங்க கொடுத்தது இந்த திமுக ஆட்சி வந்ததுக்கு பிறகு கொடுத்தாங்க அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. இது சட்டவிரோதமாக நடந்திருக்குன்னு இப்போ BMS கேஸ் போட்டிருக்காங்க. BMS சார்பாக பிரபல ஆடிட்டர், அவர் இப்பொழுது வழக்குரைஞராகவும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு எம்ஆர் வெங்கடேஷ் வந்து ஆஜராயிருக்கார். அந்த கேஸ் நடந்துட்டு இருக்க பிறகு தமிழக அரசு சார்பாக வாய்மொழியாக சில விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க. நீங்கள் எது இருந்தாலும் ஆவணப்பூர்வமாக நீங்கள் கருத்து தெரிவிங்க அப்படின்னு சொல்லி பிப்ரவரி மாதம் அந்த கேஸை ஒத்தி வச்சுருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அதுங்க இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் போடப்பட்ட டெண்டர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக ஆட்சி முடிவுக்கு வரத்துக்கு ஒரு ஒன்றரை மாதம் முன்னாடி வரைக்கும் இவங்க காத்திருந்து பார்த்துட்டு அந்த நாம்ஸ் எல்லாம் கம்ப்ளை பண்ணலைன்னு சொல்லிட்டு பிஜிஆருக்கு அதை ரத்து செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து ஃபைலை இது பண்ணிட்டு போயிடுறாங்க. தேர்தல் வருது, ஆட்சி மாற்றம் வருது. ஆட்சி மாற்றம் வந்த உடனே if I am not wrong ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரியில் மீண்டும் இவங்கள்ட்ட இந்த வேலையை கொடுத்து வேலையை ஆரம்பிக்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல இருக்கக்கூடிய முட்புதர்களையும் அதையும் இன்னி வரைக்கும் க்ளீன் பண்ணலை. அங்கே ஒரு சைட் ஆஃபீஸ் போடப்படலை, அங்கே எந்த ஒரு ரெக்ரூட்மெண்ட்டும் நடக்கலை, எந்த வேலையுமே நடக்காமல் ஒரு கவர்மெண்ட்டோட ஒரு பணம் விரயமாக்கப்படுது அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து பாரதிய மஸ்தூர் சங் கையில் எடுத்து எம்ஆர் வெங்கடேஷ நம்மளுடைய நம்ம தரப்பு வக்கீலாக வச்சு இந்த கேஸை நடத்துகிறாங்க. இதே மாதிரி விஷயங்கள் திருமயம் இந்த மாதிரி இன்னொரு ரெண்டு மூணு ஊர்களுக்கும் இது சேர்ந்து வருதுங்கும் போது இந்த கேஸை வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரிக்கு ஒத்தி வச்சுருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீங்க, மான
மான நஷ்ட வழக்கு.
மா அதாங்க நம்ம ஊரில் வந்து ஒரு ஆரோக்கிய சாமின்னு பேர் வச்சவன் வந்து அவனை வந்து உடல் நலம் உடல் நலம் இல்லாதவனா இருப்பான்.
இருமிக்கிட்டே இருப்பான், இருமிக்கிட்டே இருப்பான்.
என்ன போய் ரன்னிங் ரேஸ்ல ஓடு அப்படின்னு சொன்னா எப்படி ஒரு குரூர நகைச்சுவையோ, செந்தில் பாலாஜிக்கு மானம் இருக்குன்னு நினைச்சு அவர் நினைச்சிருக்காரு பாருங்க. அதுக்கு ஒரு வக்கீலும் வந்து அதுக்கு அண்ணாமலைக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணியிருக்காரு பாருங்க. இதுதான் உண்மையிலேயே ஒரு குரூர நகைச்சுவை. இதுல அது போட்டோம். இதுல இந்த பிஜிஆர் எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பிஜிஆர் எனர்ஜிக்காக இவங்க எப்பேற்பட்ட தகுதித்தவனாலும் செய்வாங்கங்கிறதுக்கு இந்த இதை பார்க்குறவங்க யாராவது ஒன்று லைப்ரரியிலையோ இல்லை ஜூனியர் விகடன் ஆனந்த விகடன் அலுவலகத்துக்கோ, ஏன்னா இப்போ இருக்கிற விகடனாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நாம் அதை பற்றி கோட் பண்ணியே பேச போகிறது கிடையாது. ஏன்னா அங்கே வந்து இன்னும் மாவோயிஸ்தா மாறாதவன் தான் இருக்கான்னு நினைக்கிறேன். அந்த கிட்டத்தட்ட அந்த சித்தாந்தத்தில் நக்சல்பாரிகள் சித்தாந்தத்தில் இருக்கிறவங்க தான், ஏன்னா அவங்க போடுற கார்ட்டூன்லேருந்து அவங்க எழுதுகிற விஷயங்கள்லேருந்து, ஆனால் அப்பப்போ அவங்களுக்கு திரும்பியும் அந்த பழைய ஞாபகம் வந்துடும்னு நினைக்கிறேன். பழைய பெருங்காயங்கிறதுனால ஒரே ஒரு கார்ட்டூன் போடுவான், இல்லை ஒரு அட்டப்படம் போடுவான். இப்போ திமுக ஒட்டுமொத்த திமுகவும் ஏய் பார்ப்பார விகடனே அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாங்க. இவங்களை வந்து ஆயிரம் தடவை கொஞ்சலாம், ஒரு விமர்சனம் வச்சீங்கன்னா நீங்க முடிஞ்சிங்க. அந்த ஜூனியர் விகடன்ல குப்பிடிச்சாத்து முதல் கோட்டை வரை அப்படின்னு நம்ம ஆற்காட்டார், தமிழகத்தை ஒளி விளக்கில் மிதக்க விட்ட ஆற்காட்டாரை பத்தி குப்பிடிச்சாத்து முதல் கோட்டை வரைன்னு ஒரு கட்டுரை வந்திருந்தது. அந்த கட்டுரையில போற போக்குல அந்த பிஜிஆர் எனர்ஜி ரகுபதியை பத்தி போற போக்குல ஒரு கோடிட்டு காமிச்சிட்டு போயிருப்பாங்க. அதை படிச்சதுக்கு அப்புறம் நான் பத்திரிகை துறையில இருக்கிறவங்கள்ட்டையும் நான் இந்த விண்மில் கான்ட்ராக்ட்லாம் பண்ணின அனுபவங்களையும் வச்சு அவர் யாருங்க அப்படின்னு கேட்கும்போது ஜெர்மனோ பிரான்சோ ஜியா இந்தியான்னு ஒரு கம்பெனி, அது குணா காம்ப்ளெக்ஸ்ல இருந்தது. அவங்களுடைய நிர்வாகத்தை இவர் தான் ஃபர்ஸ்ட் அதோட இதாக போறாரு, இந்த ஜியா இந்தியாவோட மேனேஜ்மெண்ட்டை பார்க்க. அதுக்கப்புறம் தான் பிஜிஆர் எனர்ஜி வருது. பிஜிஆர் எனர்ஜியோட மொத்த பணமே திமுகல இருக்குன்னு ஜூனியர் விகடன்ல சொல்லியிருக்காங்க. அதை பல்வேறு விதமான குற்றச்சாட்டுகள். அதுக்கப்புறம் இளம் சிங்கம் அண்ணாமலை வெளுத்து எடுத்தாரு போட்டு. பிஜிஆர் எனர்ஜி என்ன சொன்னாங்க, எனக்கு ஐநூறு கோடி ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும், நாங்க கேஸ் போடுவோம். போட்டிருக்காங்களா இன்னி வரைக்கும்? நோட்டீஸை கொடுத்துட்டு அப்படியே நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்குள்ள போனா சாதாரணமாவே டான்ஸ் ஆடுற இந்த அண்ணாமலைக்கு கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தி வச்சு நாம அந்த அந்த சலங்கையை ஏன் கட்டி விடுவானே அப்படின்னு நினைச்சு அவங்க பின்வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா அந்த கேஸ் அவங்க பர்சியூ பண்ணிருக்கணும்ல, இன்னி வரைக்கும் பண்ணலை. ஆனா இது இது வந்து சட்டப்பிரகாரம் நடக்கலைங்கிறது கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைங்க. இது சட்டத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடிய செயல். கண்டிப்பாக நீதிமன்றம் இதற்கு தடை விதித்து அரசாங்க நிறுவனமான பிஹெச்இஎலுக்கு தான் கொடுக்கும் அப்படிங்கிறத என்னுடைய எதிர்பார்ப்பு. இது சம்பந்தமா நாம பிப்ரவரிக்கு அப்புறம் இந்த கோர்ட் இது வரும்போது அப்ப பேசுவோம், நாம இதை பத்தி விரிவா பேசுவோம், இன்னும் கொஞ்சம் விரிவா.